வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் நகராட்சி வழியாக செல்லும் நீரோடை பல்வேறு கிராமங்கள் வழியாக சென்று நொய்யலில் இணைகிறது. நீரோடை கிராமங்கள் வழியாக செல்வதால் பாசன வசதி, குடிநீர் மற்றும் நிலத்தடி நீர்மட்டம் உயர்கிறது. நீரோடையை நம்பி விவசாயிகள் உள்ளனர். பல்லடம் நகராட்சிக்கு உட்பட்ட பச்சாப்பாளையம் ஒன்பதாம் பள்ளம் வழியாக செல்லும் நீரோடையில் புதிதாக குட்டை ஒன்று உருவாகியுள்ளது. இப்பகுதி விவசாயிகள் கூறுகையில், இரவோடு இரவாக நீரோடையில் இருந்து பல நூறு யூனிட் மண் தினமும் கடத்தப்படுகிறது. மண் கடத்தல் வாகனங்கள் வந்து செல்ல வசதியாக ஓடையில் வழி அமைக்கப்பட்டு நீர்வழி பாதை மூடப்பட்டுள்ளது. இதனால் மழைக்காலங்களில் மழைநீருடன் அடித்து வரப்படும் கழிவுநீர் திசை மாறி விளைநிலங்களுக்குள் புகுந்து விடுகிறது. மாமூல் வாழ்க்கையை விரும்பும் அதிகாரிகளின் அமோக ஆதரவுடன் ஓடை மற்றும் தனியார் நிலத்தில் கனிம வளம் கடத்தல் ஜோராக நடக்கிறது என்றனர்.
பல்லடம் வட்டார பகுதியில் திருப்பூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அதிக அளவில் மண் திருட்டு நடைபெற்று கொண்டே இருக்கின்றது. அரசு அதிகாரிகள், வருவாய்த்துறையினர் புகார் கொடுத்தாலும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படுவதில்லை. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அனுப்பட்டி, கரடிவாயி, ஐயம்பாளையம், பருவாயி, கரப்பூர் போன்ற பகுதியில் பார்த்தீங்கன்னா வண்டல் மண் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு பல கோடி ரூபாய் மதிப்புள்ள கிராவல் மண்ணை கடத்தி போய் விற்பனை செஞ்சாங்க. இது சம்பந்தமாக பல முறை புகார் கொடுத்து வருவாய்த்துறை இன்னைக்கு வரைக்கும் எந்த நடவடிக்கையுமே எடுக்கலை. அங்கே இருக்கிற மண்ணெல்லாம் காமிச்சு நீங்கள் வந்து ட்ரோன் மூலிமா புகைப்படம் எடுத்து இந்த மண்கள் எங்கெல்லாம் இருக்குங்கிறத கண்டுபிடிங்கன்னு சொல்லி புகார் கொடுத்தோம். மாவட்ட ஆட்சித்தலைவரும் நடவடிக்கை எடுக்கல, தாசில்தாரும் நடவடிக்கை எடுக்கல. இந்நிலையில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மண் திருட்டு நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. ஆனால் பார்த்தீங்கன்னா மண் திருட்டை தடுக்கக்கூடிய வருவாய்த்துறையினர் திருட்டு நடந்து வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து ஐயோ காணாம வந்து பார்த்துட்டு போறாங்களே ஒழிய அதுக்கு பிறகு அவங்க என்ன செய்யறாங்கிறது யாருக்குமே தெரியறதில்லை. என்ன நடவடிக்கை எடுத்தாங்கன்னு தெரியாது. இன்னைக்கு வரைக்கும் பல்லடத்துல பல லட்சம் ரூபாய் மதிப்புள்ள, பல கோடி ரூபாய் மதிப்புள்ள பல ஆயிரம் யூனிட் கிராவல் மண் கடத்தி கொண்டே போயிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. இந்நிலையில பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு இடத்துல இப்போ ஒன்பதாம் பள்ளமும் பச்சாபாளையமும் இணையை சந்திக்கின்ற இடத்துல பார்த்தீங்கன்னா ஓடையுமே ஓடையில் இருக்கிற மண்ணை எடுத்துருக்காங்க, தனியார் சொந்தமான மண்ணை எடுத்துருக்காங்க. இப்பவும் பார்த்தீங்கன்னா வந்து வருவாய்த்துறை பார்த்துட்டு போறாங்களே ஒழிய என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்கன்னு தெரியல. இதனால பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் இந்த கிராவல் மண், மண் திருட்டு, செம்மண் திருட்டு, கனிம வள கொள்ளைகளுக்காக முன்னாள் இன்னாள் அமைச்சர்கள் மீது பல்வேறு வழக்குகள் வந்து உறுதிப்படுத்தி மாவட்ட ஆட்சித்தலைவர்களே விசாரணை நடத்தி உண்மையாலுமே இந்த சம்பவங்கள் நடைபெற்றிருக்குன்னு உறுதிப்படுத்திய பிறகும் கூட முன்னாள் அமைச்சர்கள் இன்னாள் அமைச்சர்களுக்கெல்லாம் இந்த வழக்கில் சம்பந்தம் இருக்குன்னு சொல்லி உயர்நீதிமன்றம், உச்சநீதிமன்ற தீர்ப்புகள் வழங்கியுமே அரசு அதிகாரிகள் அலட்சியத்துடன் செயல்பட்டு வருவது வந்து வேதனை அளிக்கிறது.
உயர்நீதிமன்ற நீதிமன்ற தீர்ப்புகளை எல்லாம் அவன் கண்டுகொள்வதே இல்லை. இது பார்த்தீங்கன்னா தொடர்ந்து தமிழ்நாட்டை ஒரு கொள்ளையடிக்கின்ற ஒரு கொள்ளை கூட கூடாரமாக இப்போது இந்த மண் திருட்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இனிமேலாவது மாவட்ட ஆட்சித்தலைவர் இது சம்பந்தமான விரிவான ஒரு அறிக்கையை விசாரணை செய்து சம்பந்தப்பட்டவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுத்து வாகனங்களை பறிமுதல் செய்து இந்த இழப்பீடுகளை திரும்ப அரசுக்கு செலுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர் கூட்டமைப்பு சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
மண் கடத்தல் மாஃபியா கும்பல் மீது மாவட்ட நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். கடத்தலில் ஈடுபடும் வாகனங்களை பறிமுதல் செய்து அரசுடைமையாக்க வேண்டும் என விவசாயிகள் வலியுறுத்தினர். ஜம்மு காஷ்மீர், பஞ்சாப், ராஜஸ்தான், குஜராத் உள்ளிட்ட எல்லையோர மாநிலங்களில் பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தி வருகிறது. இச்சூழலில் பஞ்சாப் மாநிலத்தில் உள்ள தனியார் கல்லூரியில் படித்து வந்த தமிழக மாணவர்கள் பனிரண்டு பேர் பத்திரமாக டெல்லி சென்றனர். அவர்களில் ஐந்து மாணவர்களை தமிழக அரசு அதிகாரிகள் பத்திரமாக சென்னைக்கு விமானத்தில் அனுப்பி வைத்தனர். ஏர்போர்ட்டில் அவர்களை அரசு அதிகாரிகள் வரவேற்று சொந்த ஊர்களுக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் ஏழு மாணவர்கள் இன்று மதியம் சென்னை வருகின்றனர். சென்னை திரும்பிய மாணவர்கள் ஏர்போர்ட்டில் செய்தியாளர்களை சந்தித்தனர்.
நாங்கள் எல்லாருமே கம்ப்யூட்டர் சயின்ஸ் கிராஜுவேட்ஸ். எல்பியூன்னு ஒரு யூனிவர்சிட்டி பஞ்சாப்ல படிச்சுட்டு இருக்கோம். அங்கே பக்கத்தில் பஞ்சாப் பார்டர்ஸில் பாகிஸ்தானோட அட்டாக் அதிகமாக இருக்கனால பிளாக் அவுட் அடிக்கடி போட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் எக்ஸாம் இருந்த காரணத்தினால நாங்கள் சீக்கிரமாக கிளம்ப முடியல. அப்புறம் ரீசெண்டாக ரொம்ப அட்டாக்ஸ் அதிகமானோடனே கவுண்டர் அட்டாக்ஸ் பக்கத்துலேயே நடக்கிறத பார்த்துட்டு நாங்கள் நாங்களே பஸ் புக் பண்ணி டெல்லி வரைக்கும் ரீச் ஆனதுக்கப்புறம் தமிழ்நாடு கவர்மெண்ட் காண்டாக்ட் பண்ணோம். அவங்க அக்காமடேஷன் ப்ரொவைட் பண்ணி ஃபர்தராக எங்களுக்கு டிக்கெட் போகிறதுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. நாங்கள் அதுக்கப்புறம் இப்போ இங்கே வந்தோம். ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இந்த டைமில் எக்ஸாம்ஸும் இருந்துச்சு. அதே டைமில் இந்த மாதிரி சீரியஸாக இஷ்யூஸ் எஸ்கலேட் ஆகிட்டு இருந்தனால எங்களால் அதுலேயும் ஃபோக்கஸ் பண்ண முடியல. ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக தான். மோஸ்ட்டாக நிறைய பேர் இருந்தாங்க. நாங்கள் கிளம்புனப்ப வரைக்கும் நிறைய பேர் சீரியஸாக இல்லை. அதுக்கப்புறம் நே நேற்று ரீசெண்டாக அங்கே பக்கத்துலேயே இன்னும் கொஞ்சம் அட்டாக்ஸ் நடக்க ஆரம்பித்தோடனே எல்லாருமே எவாக்குவேட் பண்ண ஆரம்பிச்சு.
என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் எல்லாருமே ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் ஸ்டேட்டில் இருந்தோம். ஆஹ் சரி எவாக்குவேட் பண்ணிடலாம், இல்லை எப்படி இருந்தாலும் நம்மளை எவாக்குவேட் பண்ண சொல்லிடுவாங்கன்னு ஏர்லியராகவே கணிச்சு நாங்கள் எல்லாரும் கிளம்பிட்டோம். ஃப்ளைட் டிக்கெட் எதுவுமே போடாமல் ட்ராவல்ஸ் புக் பண்ணி எல்லாருமே நாங்கள் பசங்க ஒரு பன்னெண்டு பேர் கிளம்பிட்டோம். போகிற வழியிலேயே ஃப்ளைட் போட்டோம். ஆனால் நெக்ஸ்ட் டேக்கு தான் ஃப்ளைட் கிடச்சிச்சு. ஸோ ஒன் டே எங்கே ஸ்டே பண்ணுறதுன்னு ஒரு ஐடியா இல்லாமல் இருந்தோம். ஸோ கிளம்பும் போதையே அங்கே டெல்லி ரீச் ஆகிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சரி ஹெல்ப்லைன் காண்டாக்ட் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது ஹெல்ப்லைன் காண்டாக்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணோம். காண்டாக்ட் பண்ண உடனே அவங்க செம்ம ரெஸ்பான்ஸ் கொடுத்தாங்க. ஆஹ் ரொம்ப கேர் பண்ணிக்கிட்டாங்க எல்லாரையுமே, ஈச் அண்ட் எவ்ரி ஒன்னு. ஸோ அவங்க அட்ரஸ் அனுப்பி விட்டுட்டு இங்கே ப்ளீஸ் ரீச் this venue அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நாங்கள் கேப் போட்டு அந்த வென்யூ ரீச் ஆகிட்டோம். ரீச் ஆனதுலேருந்து செம்ம கேர் எடுத்துக்கிட்டாங்க. அகாமடேஷன், ட்ராவலு, ஃபுட்டு எல்லாத்தையுமே ஆஹ் பார்த்து பார்த்து செஞ்சாங்க. ஃபைவ் மினிட்ஸ் போன எந்த இடத்துல இருக்கீங்க, எங்கே வரணும், என்ன மாதிரிலாம் பண்ணலாம் அப்படின்னு டிரைவரை காண்டாக்ட் பண்ணி பேசுகிற அளவுக்கு எல்லாத்தையுமே எண்ட் டு எண்டு சூப்பராக பண்ணிக்கிட்டாங்க.
நெக்ஸ்ட் அவங்களே கார்லாம் அரேஞ்ச் பண்ணி இங்கே ஏர்போர்ட்டில் வந்து திரும்பி ட்ராப் பண்ணி செக்இன் ஆகிற வரைக்கும் செக்இன் ஆகிட்டீங்களான்ற அளவுக்கு கூப்பிட்டு ஒ- ஒவ்வொன்றுமே பார்த்துப்பாங்க.
கிளம்பிடலாம், யார் வந்தாலும் பரவாயில்ல, நம்ம எல்லாச்சும் கிளம்பலாம், இவங்களுக்கு யாருக்கும் சீரியஸ் அவ்வளோக்கா தெரியலன்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்புனோம். அடுத்த நாளே ஃபுல் சீரியஸ் அட்டாக்ஸ் எல்லாம் ஆச்சு. இப்போ காலேஜ் பக்கத்துலேயே ஒரு அஹ் இப்போ நேற்று நைட் ஒரு அட்டாக் நடந்தது. அதெல்லாம் வீடியோஸ் இப்போ போயிட்டு தான் இருக்கு. ஹாஸ்டலில் இப்போவும் சில ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க, அவங்களுக்கும் ஃபுல் பிளாக் அவுட் நேற்று நைட்டு. இந்த மாதிரிலாம் ரொம்ப சீரியஸாக இருக்க போது நாங்கள் தப்பிச்சது எங்களுக்கு ஒரு இதுதான்.
இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் மேகம் சூழ்ந்துள்ளது. எனவே மத்திய உள்துறை உத்தரவுப்படி காரைக்கால் மாவட்டத்தில் மறு உத்தரவு வரும் வரை ட்ரோன்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்திய இறையாண்மைக்கு எதிரான தகவல்களை ஊடகங்களில் பரப்புவோர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என காரைக்கால் கலெக்டர் சோமசேகர அப்பாராவ் எச்சரிக்கை விடுத்துள்ளார். மதுரை சித்திரை திருவிழாவின் சிகர நிகழ்ச்சியான கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளும் நிகழ்வு மே பனிரெண்டாம் தேதி அதிகாலை நடைபெறவுள்ளது. இதில் பத்து லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் பங்கேற்பர் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆழ்வார்புரம் அருகில் வைகை ஆற்றில் அழகர் எழுந்தருளும் இடத்தை மதுரை மாநகராட்சி பணியாளர்கள் தயார் செய்து வருகின்றனர். அழகர் இறங்கும் பகுதியில் சவுக்கு மற்றும் இரும்பு கம்பிகளால் தடுப்புகள் அமைக்கப்பட்டுள்ளன. விழாவையொட்டி தேனி மாவட்டம் வைகை அணையில் இருந்து நேற்று முன்தினம் வினாடிக்கு ஆயிரம் கன அடி நீர் திறந்துவிடப்பட்டது. இந்த தண்ணீர் இன்று மதுரை எல்லையை தொட்டது. வைகை ஆற்றுக்குள் அழகர் இறங்கும் தண்ணீர் தொட்டிக்கு வர்ணம் பூசப்பட்டு புதுப்பொலிவுடன் காட்சியளிக்கிறது. வைகையில் கள்ளழகர் இறங்கும் விழாவையொட்டி மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர்.